ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றின ஒரு சூப்பரான வீடியோ வந்திருக்கு. அதாவது நாளைக்கு நம்மளுக்கு 2024 பிறக்க போகுது. ஸோ அதுக்கு அவங்க எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறாங்க. இந்த ஒரு தருணத்தில் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரப்போகிற காலம் உங்கள் எல்லாருக்குமே நல்லதொரு காலமாக அமையணும். நான் வந்துட்டு மனதார பிரார்த்திக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே. என்னை வந்துட்டு அரவணைச்ச கைகளுக்கும், என்னை அசிங்கப்படுத்திய கைகளுக்கும், என்னை அவமானப்படுத்திய வியூவர்ஸ் எல்லாருக்குமே சேர்த்து உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே சூப்பராக அடுத்த வருஷம் வந்துட்டு வேறு லெவலில் எல்லாருமே சூப்பராக வரணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதாவது வெறுப்பாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்குற ஆதரவாக இருந்தாலும் சரி, எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் சப்போர்ட் மட்டுமே இருந்தால் மட்டும் ஒரு சேனல் க்ரோ ஆகாது, கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பும் இருக்கும். அதுதான் வந்து நான் வந்துட்டு ஒரு நியூட்ரலான review வாக பார்க்குறேன். ஏன்னா எல்லாருக்குமே சொம்படிச்சுன்னா அது ஒரு review வே கிடையாது, அது வந்து எபிசோடை பார்த்து அப்படியே கதை சொல்கிறது. ஸோ எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு நியூ இயரை எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணீங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க ஸ்ரீலங்காலேருந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன், சப்ராஸ் சிஃப்னா இந்த நேமை தயவு செஞ்சு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த நேமை சொல்கிறேன், Sabras and Sifna. So happy new year to உங்கள் ரெண்டு பேருக்கும், எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க் வந்திருக்கு. அதாவது ரெண்டு பேருக்கு நீங்கள் நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லுங்க. எனக்கு இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்னாவே வந்துட்டு சில பேர் வந்துட்டு இன்னிலேருந்து நான் எப்படி உடம்ப கம்மி பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு மாதத்துக்குள்ள பே பண்ண மாட்டாங்க. ஜிம்முக்கு போய் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு வருஷத்துக்கு பே பண்ணிவிட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான ஒர்க் அவுட்டை அந்த ஒரே நாள் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தா தூங்க ஆரம்பித்து அந்த ஒரு வருஷம் ஒர்க் அவுட்டே பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அந்த ஒரு நாள் தான். அதுலேயும் அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, நம்ம ஒரு வருஷத்துக்கு பே பண்ணிட்டோம், அதனால் அந்த காசுக்காகவாவது உடம்பை குறைக்க போவோம் அப்படின்னு அவங்களே அவங்கள ஏமாற்றிப்பாங்க. எதுக்கு? அதனால் இந்த மாதிரி ஜிம்முக்கெலாம் போய் காசு கட்டுறவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா கட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்மளை பற்றி, நம்ம பண்ண மாட்டோம் பண்ணுவோன்னு முயற்சி அதை முயற்சியம் பண்ணுறோன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாதம் கட்டிட்டு போய் பாருங்கள், அதுக்கப்புறமா மற்றதை கட்டுங்க. ஏன்னா நான் பார்த்து என் ஃப்ரெண்டு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க நிறைய பேர், அதனால் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ரெசல்யூஷன் அப்படின்னு மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு கமல்ஹாசன் அவர்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கொடுங்க அப்படிங்கும்போது மணி வந்துட்டு டஃப் பிளேயர் தான் நம்ம அர்ச்சனா, ஆனால் தேவையில்லாமல் ஆள வேண்டாம் அப்படின்றது என்னோட கருத்து. அது ஒரு ரெசல்யூஷனாக அவங்க எடுத்தால் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, நல்ல ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தினேஷ் வந்துட்டு நிக்சனோட பிளேலிஸ்ட்டில் ஒரு 50 சாங் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் சார் அப்படின்னு அருமையாக ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாப்புல. விஷ்ணு வந்துட்டு மணியை மாஸ்டராக பார்க்கணும், கொரியோகிராஃபராக பார்க்கணும் இன் மூவியில் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு விஷ்ணுவோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லுவான்றாரு, கரெக்டான விஷயம். அதுக்கப்புறம் கமலஹாசன் வந்து அந்த கோவத்துக்கு சரியான ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு கோவத்தை தான் கையில தான் கண்ட்ரோல் பண்ணுற விஷயம் இருக்குன்றதை மறந்து இதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குது, மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை யோசிக்கிறாங்க. அவங்க சொன்னாலும் அதை பண்ண போகிறது நாம தான். ஸோ நாம முடிவெடுத்தால் தான் எல்லா விஷயத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும், எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம், அவங்க கண்டிப்பாக பெரிய ஆள், அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பி பண்ணுறாங்க. அது தேவையே கிடையாது. நமக்கு தெரியும் கண்ட்ரோலாக பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்ட்டு. கண்ட்ரோல் கண்டிப்பாக பண்ண முடியும், எல்லாத்தையுமே நம்ம கையில் தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் கமலஹாசன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சில பேர் சொல்லுவாங்க கோவம் வரும்போது 10 எண்ணுங்கன்னு. அதை ஒரு சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா, 1 இது வரும் இரு, இன்னும் 9 தான் இருக்குது, வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க, அது பேர் வந்துட்டு கண்ட்ரோல் கிடையாது. நிஜமாகவே சாந்தப்படணும், அதுதான் கண்ட்ரோல். மேடம் ஒரு அருமையான ஒரு கருத்தை சொன்னார். நானும் ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் கருத்தை சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம எல்லாருமே கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி இந்த வாட்டி ரெசல்யூஷன் எடுப்போம். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.